Siragadikka Aasai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முத்துவும் செல்வமும் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிற புது மேனேஜர் கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. நம்ம முத்து சொன்ன மாதிரியே செல்வம் போய் பேச ஆரம்பிக்கிறாப்புல. இந்த மாதிரி என் தங்கச்சிக்கு அந்த இடத்துல பூக்கடை போடுறதுக்கு பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. என் தங்கச்சி ரொம்ப முடியாம இருக்கு, அவளால பூ மட்டும்தான் கட்ட முடியும், நீங்க தான் தயவு செஞ்சு பார்த்து கொடுக்கணும். அந்த இடத்துல ஏற்கனவே போட்டிருந்த பூ கடையை தான் எடுத்துட்டாங்க இல்லையா, அந்த இடத்தையே எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாப்புல. அந்த மேனேஜரை அப்படியே மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு, ஏற்கனவே அந்த இடத்துக்கு போடுறதுக்கு ஒருத்தவங்க 10,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க, அதே அமௌண்ட்டை நீ கொடு, உன் தங்கச்சி வரையா முடியாம இருக்குன்னு சொல்ற, அதனால வந்து நான் பார்த்து பண்றேன் அப்படி இப்படின்னு கேட்கிறாப்புல. அது மட்டும் இல்ல, மாசம் மாசம் 2000 கொடுக்கணும், ஏதாச்சும் விசேஷம்னா பூவு என் வீடு தேடி வரணும் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் செல்வத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல அந்த புதுசா வந்த மேனேஜரு. இதை எல்லாமே நம்ம முத்து போன் வழியா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல, ரெக்கார்டும் பண்றாப்புல. ஆனா அதை நமக்கு காமிக்கல, பின்னாடி தான் காமிப்பாங்களாட்டுக்கு. இந்த பக்கம் மீனாவும் மீனாவோட தம்பி சத்யாவும் கோயிலுக்கு வந்து அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஆதாரம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க கடையால எந்த ப்ராப்ளமும் இல்லை, ப்ராப்ளம் இருக்கு, ஓவரா ரேட்டு போட்டு விற்கிறாங்கன்னு தானே கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பூக்கடையை தூக்கி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கிட்ட எல்லாம் வீடியோ ஆதாரத்தை திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மீனாவும் சத்யாவும். இவங்க கோயில்ல இப்படி ஆதாரத்தை திரட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க சிந்தாமணியோட ஆட்கள் வந்து ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு வந்து மீனாவோட டூ வீலரை அப்படியே தூக்கி உள்ளார வச்சிடுறாங்க. உள்ளார வச்சுட்டு கிளம்புறதுக்குள்ள நம்ம மீனாவும் சத்யாவும் வெளியில வந்து பார்த்து பைக்கை காணோம். பைக்கு பக்கத்துல இருக்கிற வண்டியிலேயே இருக்கு, ஆனா உள்ளாரதான் இருக்கு அப்படிங்கிறது நம்ம மீனாவுக்கு தெரியவே இல்லை. அவங்க கிட்டயே என் பைக்கை பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. எனக்கு என்னமா தெரியும் அப்படின்னு நவுருமா அப்படின்னு வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ முத்து இப்போ மீனாவும் சத்யாவும் பைக்கை காணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துவும் செல்வமும் நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் ஆபீசர், அதாவது நேர்மையான ஆபீசர் அப்படின்னு ஒருத்தரை சொன்னாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு தான் வராங்க. வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நாளைக்கு நீங்க வாங்க, நான் பணம் கொடுப்பேன், அப்ப வாங்குவாரு பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அவரு இருந்துகிட்டே, ஏம்பா நீ கூப்பிடுறேன்னு நான் வர முடியுமா, நீ என்ன போலீஸா அப்படி இப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்படி வெளியே வரும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க ஆப்போசிட்ல வராங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் தானாட்டுக்கு இவரு. ஸோ முத்துவை பார்த்த உடனே, எப்பா நீயாப்பா, என்ன விஷயமாப்பா வந்த அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சிட்டு போய், எனக்கு தெரிஞ்சவர் தான், ரொம்ப நேர்மையான பையன், அவங்க அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறப்ப அவங்க அம்மா அதுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அந்த பையன் தான் ரொம்ப நேர்மையான பையன், இவன் சொல்றது உண்மையா தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்ல, இப்ப அவர் ஓகே சொல்லிடுவாரு, தன்னோட மனைவியே சொல்றாங்க அப்படிங்கறதுனால. இந்த பக்கம் அருணும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூக்கடைக்காக வந்து போலீஸ் கிட்ட பேசி வந்து பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் லெட்டர்லாம் வாங்குறாப்புல. அந்த நேரம் பார்த்து மீனா அங்க வராங்க. ஸோ மீனா எதுக்காக இங்க வரீங்க, நானும் அந்த விஷயமா தான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் அதுக்காக வரல, என் பைக்கை வேறையா திருடிட்டாங்க, கோயில்ல தான் நிப்பாட்டி இருந்தேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இப்ப நம்ம அருணே அழைச்சிக்கிட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு கவலைப்படாதீங்க, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாப்புல. அருணும் அந்த முத்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம சால்வ் பண்ணி வீட்டுல நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுல யார் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு.